நம்ம லட்சுமி பாட்டியை தான் பார்க்க வந்துட்டோம். பாட்டி க பாலடைஞ்ச கிணத்து பக்கத்தில் தனியாக ஒரு குடிசை, இங்கே தான் இருக்கிறாங்க. பாட்டிக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சியே இல்லாமல் மோஷனும் யூரினும் போகுதுன்னாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டோம். லட்சுமி பாட்டி அத்தோ வாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க. நல்லா.
பாட்டி பாருங்க, அந்த கிணத்து பக்கத்தில் தான். இந்த கிணறு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நிறைய முறை பாட்டி நினச்சிருக்காங்களாம் வந்துட்டு அந்த கிணத்துல உளுந்து தற்கொலை பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மனசு நொந்து போய் இருக்கிறாங்க. யாருமே இல்லை பாட்டிக்கு. மத்தியானம் ஆனால் மீல்ஸ் வாங்கிக்கிறாங்க. நம்ம வந்து ஹோட்டலில் வந்துட்டு நம்ம வந்து அமௌண்ட்டு கட்டியிருக்கோம். அங்கேருந்து வாங்கி பாட்டி சாப்பிட்டுக்கிறாங்க. சுபாமா வந்துட்டு ஐம்பது வெள்ளியும் சுஜாதா நாயர் மேடம் ஐம்பது வெள்ளியும் கொடுத்து உதவி இருக்காங்க. நம்ம ஊர் இந்தியா காசுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வருது. இரண்டாயிரம் ஒரு குழந்தைக்கு உதவிட்டோம். அந்த குழந்தையால வாய் பேச முடியாது, காது கேட்காது, பதினான்கு வயசாகுது, வளர்ச்சியே இல்லை. அந்த குழந்தையோட மருத்துவ செலவுக்காக உதவிட்டோம். மீதி வந்து நான்காயிரத்தி ஐநூறு, ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாட்டியோட மருத்துவ செலவுக்காக உதவிட்டோம். பாட்டிக்கு ஸ்கேனு, பிளட் டெஸ்ட்டு எல்லாமே பார்த்துருக்கோம். மெடிசனும் கொடுத்துருக்குறாங்க.
வா சாமி, சுப்பா நல்லா இருக்கும் தங்கம். அதான் நீங்கள் எங்கே கவனிக்கிறீங்க? நல்லா இருந்தீங்கன்னு போய் சாமி. ஆ சுத்தாத்தா சாமி, நீங்கெல்லாம் நல்லா இருங்க சாமி. ஊர்லேருந்து வந்த உதவினா எங்களுக்கு நன்றி சாமி. உங்களுக்கு சாமி வந்து உதவிக்கு போய் சாமி. காடு வந்து
பாட்டிக்கு அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வயிறு வலி ரொம்ப வந்துருச்சு. யூரினும் மோஷனும் வந்துட்டு போறதே தெரியல. அப்படிங்கும்போது தான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. சரியான நேரத்துல சுபாமாவோட உதவியும் மிஸ்ஸஸ் சுஜாதா நாயர் மேமோட உதவியும் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நம்ம ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். டேப்லெட் த்ரீ மந்த்ஸ் கண்டினியூஸாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த உள்ள அந்த இன்டர்னல் நரம்புகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். வயசானவங்களுக்கு இது நார்மல், நூத்துல ஒரு பத்து பேருக்கு இந்த மாதிரி வரலாம். ஹெல்த்தியா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
சுதாத்தா சுதா நன்றி சாமி. நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து வந்து இங்கே வந்து பார்க்கறதுக்கு நன்றி. அது நான் எவ்வளோ வாங்கிட்டு இருந்தோம். போச்சாமி கொஞ்சம் நீங்கள் ஐயா போங்க.
குடிங்க குடிங்க பாட்டி, நாங்க குடிச்சுக்குவோம். ஓகே, சூடா இருக்கா?
ஆ கீழே கீழே இருக்கு. இந்த இல்லைங்க
பிஸ்கட் பிஸ்கட் பாட்டி பாட்டி எல்லாம் வேற எதுவும் சாப்பிட முடியாது.
செலவு பண்ணிக்கிறீங்களா?
இதெல்லாம் தண்ணியில தொட்டு சாப்பிட்டுப்பாங்களா பிஸ்கட்னா.
நீ கூட்டிங்க.
பாட்டி மருந்து மாத்திரையெல்லாம் வேலை வேலைக்கு எடுத்துக்கோங்க.
என்ன? ஆ
நல்லா சாப்பிடுங்க, டானிக்கு குடிங்க, மாத்திரை போடுங்க, சரிங்களா? நான் அப்பப்ப வந்து பாப்பேன்.
சரி
இன்னும் நான் பதினஞ்சாம் தேதி வந்து பாக்குறேன்.
சரி.
ஆ
ஆ வேற.
தாத்தா உங்களை நல்லா வச்சிருந்தாரு.
ஓ, நல்லா வச்சிருந்தாங்க. உடம்பு சரியில்லாத கர்மாஸ்பத்திரி இந்த கேன்சர் மாதிரி.
கேன்சர் மாதிரி. சரி சரி சரி.
அவன்
பையனுக்கு ரெண்டு, பாட்டிக்கு வந்து ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களுமே இறந்து போயிட்டாங்க.
ஆமாங்க.
ரெண்டு பசங்களுமே இறந்து போயிட்டாங்க.
எங்க நீ போயிட்டு நான் என்ன பண்ணி ஜோதிக்குன்னு அழுவு அழுவுன்னு அழுவாங்க. இந்த என்னை விட்டு போய் போகலான்னு போச்சு.
ஓ, தாத்தா அழுவாங்களா? நீங்க உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்னு.
ஆமாங்க.
சரி சரி.
பூவும் பொட்டோட மகராசி அதான் இருக்கலாமே. நீங்கள் தங்கம் எல்லாம் நல்லா இருங்க. மூணு எல்லாமே பையங்க நீங்க எல்லாம் நல்லா இருங்க சாமி. எனக்கு பெரிய உதவி பண்ணீங்களா, எனக்கு அதே போதும் சாமி. எனக்கு வேறு எதுவும் வேண்டாங்க.
உண்மையிலே நம்ம வந்து பார்க்கலன்னா பாட்டியோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். ஆஹ் ரொம்ப என்ன சொல்றது, போ யூரின் சுத்தமா போறதே தெரியும், எந்த உணர்ச்சிகளுமே இல்லைன்ட்டாங்க பாட்டி. ஆஹ் உண்மையிலே ரொம்ப இதாயிருப்பாங்க. Thank you thank you so much சுபாமா, மிஸ்ஸஸ் சு சுஜாதா நாயர் மேம். நான் பாட்டியை விட்டு கிளம்புறேன். பாட்டிக்கு செலவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு. பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டீ லவர், டீ பிஸ்கட் ரொம்ப பிடிக்குமா. லாஸ்ட் டைம் சொன்னாங்க, அதான் இந்த டைம் நம்ம வாங்கி கொடுத்து நம்ம சாப்பிட வச்சுட்டே போயிடலாம் அப்படின்னு.
நன்றி அம்மா, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சதுக்கு நன்றிங்க. நான் உங்களை நினச்சி பார்க்கணும் சாமி.
சாலக்கூடாது. நான் பதினஞ்சாம் தேதி வரேன், சரிங்களா? பாட்டி கையில் அமௌண்ட் கொடுத்துட்டேன். Thank you thank you so much சுபாமா, சுஜாதா நாயர் மேம். பவித்ரா குழந்தைய தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஐயா, குழந்தைக்கு இப்போ எத்தனை வயசு ஆகுது?
பதினாலுங்க.
பதினாலு வயசு. பதினாலு வயசு குழந்தை. அவளோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மூணு நாலு வயசு குழந்தைக்குள்ள வளர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆஹ் குழந்தைக்கு வந்து ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்க. சரி சரி சரிம்மா, பல்லு பாருங்களேன், சாக்லேட் சாப்பிட்டு.
நவு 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 எல்லாம்.
குழந்தை பேரு பவித்ரா, வயசு பதினாலு ஆகுது. வாய் பேச மாட்டா, நடக்க முடியாது குழந்தையால. ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டாங்க. குழந்தையோட இப்போ ஒரு ஒரு மருத்துவ செலவுக்காக தான் நம்ம வந்து சுபாமா சுஜாதா நாயர் மேடம் சார்பா உதவ வந்திருக்கோம்.
சாமி, எங்க பாப்பா பேரு பவித்ராங்க. அதுக்கு வயசு பதினாலு. நடக்கிறதெல்லாம் பேசுறது இல்லைங்க.
பதினாலு வயசு ஆகுது.
பதினாலு.
காது கேக்குமா பாப்பாக்கு?
ஆ, நம்ம சொல்றதெல்லாம் புரியுதுங்க, எல்லாமே புரிஞ்சுக்கும்.
புரியுது. சரி சரி சரி.
நீங்க என்னென்ன சொல்றீங்களோ எல்லாமே தெரியாதுங்க.
இவங்க வந்து பூம்பு மாட்டுக்காரரு.
ஆ.
ஆஹ் ஆனா குழந்தை வந்துட்டு நிறைய இடங்கள்ல வந்துட்டு தர்மம் எடுப்பா. ஏன்னா வந்துட்டு நிறைய மருத்துவ செலவுக்கு தான் நிறைய பார்த்திருக்காங்க.
எல்லா இடம் இந்த ப-
அப்படியாவது குழந்தை
பாப்பா போகாத கோயிலே கிடையாதுங்க, எல்லா கோயிலுக்கும் போகும்.
பாரியூர்ல குழந்தைய நான் அடிக்கடி பார்ப்பேன். பாரியூர் கோவில்ல பார்ப்பேன். ஆஹ் அப்புறம் வந்து அங்க அங்க ஒரு கோவில் இருந்துச்சுங்களா ஐயா?
வடபத்திரகாளி கோயிலுக்கு போகும், காரமடைக்கு போகும், அப்பிச்சாரமடை போகும், மடத்துக்கு போகும், எல்லா கோயிலுக்கு போகும்.
எல்லா குழந்தைங்களையும் உட்காந்துட்டு ஒரு குடத்தை வச்சுட்டு குழந்தை தர்மம் எடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் ஏன்னா அவளோட ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் நிறைய முயற்சி பண்ணிட்டாங்க. அப்படியாவது குழந்தை வாய் பேசிடுமான்னு சொல்லிட்டு. டாக்டர் என்ன சொல்றாங்க?
அது ஒண்ணும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டாங்கம்மா.
ஒண்ணும் அது அப்படியே நடக்கும்னு தான் சொல்றாங்க.
பாப்பா இன்னும் நாள் போகணும். இந்த பாப்பா தவிர இந்த பாப்பாவை தவிர நாங்க எல்லா இடம் போய் பார்த்துட்டோமுங்க. போகாத எல்லைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. நாங்க எங்களால முடிஞ்ச வரல நாங்க பாடுபட்டு பார்த்தோமுங்க. ஆனா பாப்பால இன்னும் பண்ண முடியலைங்க. எங்க கையிலும் வச்சு இல்லைங்க. நாங்க எல்லா கோயிலுக்கு போறோம் வர்றோமுங்க.
தர்மம் எடுத்து தான் நிறைய கோயம்புத்தூர் வரைக்குமே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. என்னைக்காவது குழந்தை பேசிருமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நிறைய இடங்கள்ல கூட்டிட்டு போயிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற எந்த ஒரு வசதியும் இல்லை, இருக்க வீடு கூட இல்லை. ஆஹ் இங்க அழுக்குழிங்கிற அந்த இடத்துல வந்து இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அங்கதான் குழந்தைய வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால மொடச்சூர்ல இருந்தாங்க. பாப்பா நிறைய வீடியோஸ்ல இருப்பா. சிங்கப்பூர்ல வந்து சுபாமா மிஸ்ஸஸ் சுஜாதா நாயர் மேடமோட சார்பா உதவிடலாம். அதுக்காக வந்து நம்ம டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் வந்துட்டு உதவிடலாம். ஐயா சிங்கப்பூர்ல இருந்தா உங்களுக்கு பாப்பாவுக்காக உதவி இருக்கிறாங்க.
சரி சரிங்க.
ஆஹ் சுபாமா ஆஹ் வந்துட்டு சுஜா மேடம் தான் உதவி இருக்கிறாங்க.
சரி சாமி, உங்களுக்கு ஒரு நன்றிம்மா.
Thank you so much. உங்க உங்களோட அமௌண்ட் இந்த குழந்தைக்கு உதவுறதுல ரொம்ப சந்தோஷம். அந்த குழந்தையோட மருத்துவ செலவுக்கு அந்த மாதிரி ரொம்ப உதவியா இருக்கும். பாய் பவித்ரா, அக்கா போயிட்டு வரேன்.
இங்கே சிரிப்பு சொப்பு தாட்டா பட்டு பட்டு சாமி பட்டு தாட்டா பட்டு
டாட்டா. டாடா.
பொழுதுனைக்கு சிரிச்சு சிரிச்சு.
குழந்தை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இங்கே இருந்துட்டு இருக்குது. இங்கே டென்ட்டு போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்று ரெண்டுலாம் சரியான மழை, மூணாம் தேதியெல்லாம் இந்த குழந்தைய வச்சுட்டு இங்கே தான் இருக்கிறாங்க. ஒதுங்க கூட இங்கே இடம் இல்லை. இங்கே வந்து.